ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அட்மின் பேசுகிறேன். இந்த கதையில் ஒரு வழியாக கல்யாணம் நடந்துருச்சு. இல்லைங்க, நம்ம நெப்புவுக்கு கல்யாணம் நடந்துருச்சு. கல்யாணம்னு ஒன்று கல்யாணத்தை நம்ம கேட்கல, நெப்புவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அது எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுன்றதை மாப்பிள்ளை சொல்லணும், சரிங்களா? ஒரு வழியாக அடித்து பிடிச்சி சண்டை போட்டு நிற்கிறாங்க. என்ன ஏதுன்னு நம்ம கேட்போம். இதோட நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். அட்மினுக்கு ஒரு பேர் வைக்கணும். நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு பேர் வைங்க. கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். கமெண்ட் பண்ணி பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணி ஏதாவது ஒரு பேர், நல்ல பேர் ஒன்று சொல்லுங்கள். அட்மின் அட்மின் சொல்கிறதுக்கு எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. எனக்குன்னு ஒரு பேரை வைங்களேன் ப்ளீஸ். சரி, இந்த கதைக்குள்ளே போகலாம். இவனுங்க அலப்பறை தாங்க முடியாது. நான் ஓரமாக சின்னதாக இருக்கேன், சரிங்களா?
டேய் மாப்ஸு, என்னடா அது கையில் நத்தம்?
நத்தம் இல்லை மூதேவி, ரத்தம்.
வாய் வளரிடுச்சுடா, சி குளறிடுச்சுடா.
இன்னும் தெரியலையா உனக்கு?
டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. சாரி மாப்பிள்ள, ரத்தம் வர அளவுக்கு அடிச்சிட்டேன்.
அடிச்சிட்டு சாரி வேற கேட்குற. நெப்பு நெப்பு, உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து சண்டையை தள்ளி விட்டது தப்பு தான் நெப்பு. அவனுக்காவது கையில் தான் கீறி விட்ட. என் தலையை பார்த்தியா நெப்பு? நத்தம் அங்கே மட்டும் வரல மூதேவி, இங்கே அதை விட அதிகமாக வருதே. அதை கவனிச்சியா நீ? இங்கே பாரு.
டேய், ஏன்டா இப்படி பேய் மாதிரி பிராண்டி வச்சிருக்க? நீ மட்டும் என்ன என் முதுகுல பிசாசு மாதிரி கீறி வச்சிருக்க, எரியுது. அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு விடு. அது எப்படிடா சரியா போகும்? நீ எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான்டா பண்ணிட்டு இருக்க. இப்படித்தான் போன மாசம் கிரிக்கெட் விளையாடினப்போ வேணும்னே மட்டையை வச்சு அடிச்சு முட்டியை பேத்து விட்ட.
ஆ, அதுக்கு முந்தின மாதம் நீ என் கையை பிடிச்சி முறுக்கி என் இலையில இருந்த பரோட்டாவை தட்டி விட்டுட்டு பட்டினியாக கிடந்து சாவுன்னு சொன்னில்ல, அப்போ அதெல்லாம் என்னடா கணக்கு?
அது அதுக்கு முன்னாடி நீ என்னண்ட இருந்து புடுங்கி தின்னது?
ம், அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணேன்னு மறந்து போச்சோ? அடங்கொங்கனா பயல்களா, எதுக்கு சண்டை போட ஆரம்பிச்சாங்கன்னு மறந்துட்டு என்னத்தையோ பேசிட்டு கிடக்கானுங்க பாரு. அடே சுப்பனுங்களா, உங்களுக்கு என்ன பதினாறு வயசு பயல்கள்னு நினப்பா? கிரிக்கெட் மட்டையில் அடித்தது, பரோட்டா பிடுங்கி தின்னதெல்லாம் பேசுகிற நேரமாடா இது?
ஆமா இல்ல, ஏன் மச்சி இப்ப நாம எதுக்கு சண்டை போட்டோம்? நாசமா போச்சு, இதுக்காடா இந்த அக்கப்போரு?
அட பாவி நாசக்காரா, ஏண்டா நீ தானே கதை சொல்லி வசனமெல்லாம் பேசி என்னையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு அவளை ஆட்டோ பிடிச்சி கொண்டு போய் ஸ்டேஷன்ல விட்டுட்டு வந்த. அப்புறம் என்ன இதுக்குடா அவ அப்பனுக்கு போன் போட்டு அவ ஓடி போறான்னு சொல்லி அவளை போட்டு கொடுத்து கூட்டிட்டு வர வச்ச? அவ என்னடான்னா எதை கேட்டாலும் கண்ணுல தண்ணியை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் மோசமான பொண்ணு இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு அழுகுறா. என்னை அண்ணான்னு சொல்லிட்டு ஓடி போனா இப்ப என் கையால தாலி வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கா. என்னடா கணக்கு இது?
ஏன் மச்சான், அவங்க தாலி நீ கட்டினதை நினைக்கிறியா? இல்லை யாராச்சும் உன் கையிலிருந்து வாங்கி கட்டிட்டாங்களா?
டேய் டேய் நீ பேசாத. இங்க என்ன நடக்குன்னு அரைகுறையா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுன மாமனை பல்ல தட்டி ஒழுங்கா வாய் முட்டுறா.
நீ தான் உங்க அப்பா கையிலேருந்து தாலியை வாங்கும்போது மந்திரிச்சு விட்டவன் மாதிரி முழிச்சுக்கிட்டே அந்த புள்ளைய கழுத்துல தாலியை கட்டினியே, நான் தான் பார்த்தேனே.
டேய் அறிவு கெட்ட எருமை, அவ ஏதோ அஸ்கி வயசுல தலையை குனிஞ்சுக்கிட்டே விம்மி பொதுமி என்னத்தையோ சொல்லிட்டு இருந்தா. அதுல பாதி வார்த்தை என் காதுல விழவே இல்லை. என்ன சொல்றான்னு நான் அவளையே கவனிச்சுட்டு இருக்கிறப்போ கெட்டி மேலம் கெட்டி மேலன்றாங்க அந்த ஐயரு. தாலியை நீட்டி மாங்கல்யத்தை வாங்கிக்கோன்னு கத்துனாரு. நான் வாங்கிட்டேன். யார் என் கையை பிடிச்சி பின்னாடி கொண்டு போனாங்கன்னு கூட தெரியல. திரும்பி பார்த்தா எங்க அக்கா அவளுக்கு பின்னாடி தாலி கட்டிட்டு இருக்குது. இதான் கல்யாணமா? அப்போ தாலியை நம்ம கட்ட வேண்டியது இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டே நான் முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். டேய் இப்ப எதுக்குடா நீ சிரிக்கிற? நான் என்ன ஜோக்கா சொல்லிட்டு இருக்கேன்?
இல்லை மச்சி, இல்லை மச்சி, நீ சீரியஸாக தான் சொல்லிட்டு இருக்க. ஆனால் பாரேன், எங்களுக்கு தான் ஒரே சிப்பு சிப்பா வருது.
வரும்டா வரும்.
மச்சி, உனக்கு ஒரு விஷயம் புரியல. பேருக்கு தான் நம்ம கையில தாலியை கொடுப்பானுங்க, ஆனா அதை கட்டுறது நம்ம கூட பிறந்ததுங்க தான். தாலி கைத்த நீ அந்த புள்ள கழுத்துல கொண்டு போய் வச்சதுமே உங்க அக்கா உன்னண்டை வாங்கி மூணு முடிச்சு அதுவே போட்டுருச்சு. இந்த அக்காங்களுக்கே இப்படிதான் மச்சி, அம்புட்டும் வெந்தது வேகாதுங்க.
சோ அவங்க எங்க அக்காவுக்கே பொண்டாட்டியா இருந்துட்டு போகட்டும், அதை விடு. அடே நல்லா இருப்ப, என் குழப்பத்துக்கு ஒரு வழி சொல்லு. அவ ஏன்டா திரும்பி வந்தா?
அதாவது என்ன நடந்துச்சுன்னா மச்சி, மாப்ஸு ரீல் சுற்றி சுற்றி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நாமளே அந்த சுருக்கமாக அது என்னன்னு நம்ம தெரிஞ்சிட்டு வந்துடலாமா? வாங்க அங்கே போகலாம்.
சத்தியமா நான் சாகத்தான் போறேன்.
டேய் மச்சான், நம்ம போட்ட பிளான் படி அந்த பொண்ணு மதுவர்ஷினி நம்ம சுரேஷை தேடி கல்யாண மண்டபத்திலிருந்து ஓடி வந்துருச்சுடா. அவன் அந்த புள்ளைய கொடைக்கானலுக்கு கூட்டு வர்றான்.
அடிவாரத்தில் அவனை மீட் பண்ணி காட்டேஜ் சாவியை கொடுத்துரு, சரியா? அதுக்கு முன்னாடி அங்க செட் பண்ண வேண்டியதெல்லாம் கரெக்டாக செட் பண்ணி வச்சிரு. காரியம் முடிஞ்சதும் நீயும் சுரேஷும் நைட்டோட நைட்டா கிளம்பி நம்ம இடத்துக்கு வந்துருங்க. முக்கியமான விஷயம், அந்த பொண்ணுக்கும் சுயநினைவு இருக்கக்கூடாது. இல்லைன்னா நம்ம மாட்டிப்போம், புரிஞ்சுதா?
மதுவர்ஷினி, இது இது அந்த பொண்ணோட பேர் தானே? அவளோட காதலன் பேர் சுரேஷா ரமேஷா? நல்லா யோசிச்சு பாரு மாப்ஸு, சுரேஷா ரமேஷா? அவ மெசேஜ் அனுப்பியிருந்தால அதை பார்த்தால சுரேஷ் தானே இருந்தது. ஆமாம் சுரேஷ், அவன் பேர் சுரேஷ் தான். ஐயோ, நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமோ? உடனே மதுவர்ஷினியோட அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு அடுத்த ஸ்டேஷனில் அவருக்கு தெரிஞ்ச ஒரு ரயில்வே ஊழியர் ஒருத்தருக்கு கால் பண்ணி ட்ரெயின் பத்து நிமிஷம் நிறுத்தி வைக்கவும் சொல்லியாச்சு. அவங்க அப்பாவும் சித்தப்பாவும் அடுத்த ஸ்டேஷனில் போய் பிடிச்சிட்டாங்க ரெண்டு பேரையும். அதுக்கு முன்னாடி ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கும்போதே,
டேய், அவளை மயக்கம் போட வச்சுட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். அந்த வீடியோவுக்கான காசை நீ கொடுத்துடணும், சரியா? டேய், ஒரு நாளைக்கு உன் ஆளை எனக்கு கடனா கொடுப்பியாடா? Take it.
ஐயோ, நம்ம தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமோ?
என்ன இவன் நம்ம பின்னாடி வந்து இருக்கா? கேட்டிருப்பாளோ? கேட்டாலும் இதுக்கப்புறம் அவளால் என்ன பண்ண முடியும்?
என்ன சொல்லிட்டு இருக்க நீ? ஏதோ ஏதோ வீடியோங்கிற விலை பேசுகிற. அவன் ஆளை எனக்கு கடன் கொடுன்னு கேட்குறான், நீ டேக் இட்னு சிரிச்சுட்டு சொல்கிற. எனக்கு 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 ஒன்றும் புரியலை.
இங்க பாரு பேபிமா, எந்த கேள்வியும் கேட்காம சமத்தா போய் உட்காருடா. நாங்க வேற ஏதோ ஒன்று பேசிட்டு இருந்தோம், உன்னை பத்தி பேசல. போதுமா? போய் உட்காருடா, டயர்டா இருப்ப.
இல்லை, இவன் ஏதோ தப்பான ஆள் போல. நம்ம வசமாக வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போ இவங்கிட்ட கத்திக்கிட்டு இருந்தோம் அவ்வளவுதான், நம்ம சோலி முடிஞ்சது. அடுத்த ஸ்டேஷன் வர வரைக்குமாச்சு அமைதியாக இருக்கணும் நம்ம.
என்ன பேபிமா, இங்க வந்து உட்காருங்க. ஏன் என்ன முகம் ஒரு மாதிரியா வாட்டமா இருக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பசிக்குதா? ஏதாவது வாங்கட்டுமா?
ஐயோ, ஏதாவது மயக்க மருந்து போட்டு கொடுத்துருவானோ? இல்லை இல்லை, வேணாம் வேணாம் சொல்லிடலாம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு பசிக்கலை. கொஞ்சம் நேரம் கழித்து வேணும்னா நானே கேட்குறேன்.
அப்புறம் எதுக்குமா முகத்தை இப்படி உம்முன்னு வச்சிருக்க பேபிமா? நீ இப்படி வச்சிருந்தா என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நடிக்காத நடிக்காத, நீ இப்படி பேசி பேசியே தான் என்னை ஏமாத்திட்ட. இப்போ அடுத்த ஸ்டேஷன் வரும்போது நான் இறங்கி போலீஸ்கார் யார்கிட்டயாவது பார்த்து இல்லை யார்கிட்டயாவது கேட்டு உதவி கேட்டுடணும்.
என்ன பேபிமா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற? ஏன் என் மேலே ஏதாவது கோவமா? நான் உன் மேலே உசுரே வச்சிருக்கேன்டா.
இல்லை, அதெல்லாம் எந்த சோகமும் இல்லை. எங்கள் அம்மா அப்பா பிரிஞ்சு வரேன்ல, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேபி மாமா பேபிமா, என்னை போய் விற்கிறதுக்கு என்னென்னமோ பேசிகிட்ருக்க, கேட்டால் இல்லைன்னு சொல்கிறியே.
உங்கள் அம்மா அப்பா முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டுவோமா?
ஆ சரி.
ஏண்டி உங்கள் அம்மா அப்பா முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுறதுக்கு உன்னை கூட்டிட்டு போகிறேன். உன்னை ஒரு வழி ஆக்காம விட மாட்டேன். எவ்வளவு நாளாக என்னை அல அலன்னு அலைய வச்சிருப்ப.
இவங்கிட்ட நம்ம பேசாமல் அமைதியாக இருந்துடணும். ஏதாவது பேசி எக்கு தப்பாக பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான்.
இதுதாண்டா நடந்தது. அடுத்த ஸ்டேஷன் வர்ற வரைக்கும் மனசில் பயத்தோடு அவள் இருந்தா. அவன் கூட அவங்க அப்பா சரியான நேரத்தில் போய் அவளை காப்பாற்றிட்டு கூட்டு வந்துட்டாரு. மண்டபத்துக்கு வந்தப்புறம் அவளோட குடும்பமே நம்ம மாப்பிள்ளை சிங்க காலில் விழுந்து நன்றி சொன்ன கதையெல்லாம் அதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட்டு. அதையெல்லாம் எந்த கேப்பில் நடந்துச்சுன்னு யாரும் யோசிக்கப்படாது. ஏன்னா அதே அவன் பொறுமையாக சொல்லுவான் நம்ம மாப்ஸு. அதை எப்போ சொல்லுவானோ அப்போ கேட்டுக்கலாம். நம்ம இந்த கதையவே முடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் ரீல் சுற்றிட்டுருக்கான் பாருங்க நம்ம மாப்ஸு. அவனுங்க அப்படி பேசினதுமே எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு மச்சி. அடடா, இந்த பொண்ணு நல்லா ஏமாந்து போயிருக்கே அப்படின்னு மனசு பதற ஆரம்பிச்சிச்சு. உடனே போட்டேன்ல அவங்க அப்பனுக்கு ஒரு போனு. அதோட விடலையே, நம்ம கலாநிதியோட அப்பா அடுத்த ஸ்டேஷன்ல தானே இருக்காரு, அவருக்கு ஒரு போன் போட்டு அண்ணே அந்த ட்ரெயினை பிடிச்சி வைங்கன்னு வார்ன் பண்ணி, சப்பா அந்த பொண்ணை காப்பாற்ற எவ்வளோ வேலை பார்க்க வேண்டியதா போச்சு. அப்புறம் நீயும் நானும் மொட்டை மாடிக்கு போனோமா, நீ தண்ணியை போட்டியா, அப்புறம் இவனை அடிச்சு போட்டியா, வேட்டி கட்டம்பாட்டேன்னு தகராறு பண்ணியா, இவன் வேற மறுபடியும் கரைச்சலை கூட்டுனானா, நான் போய் கரைச்ச மோரை எடுத்துட்டு வந்து அவன் வாயில ஊத்துவோம்னு ஓடுனேனா, அப்போ அந்த பொண்ணு அவங்க அப்பா சித்தப்பா அம்மா பெரியம்மா எல்லாரும் என் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு சா இங்கே குலசாமி மாதிரி அப்படின்னு சொல்லி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க மச்சி. எனக்கு ஒரே கூச்சமாக போச்சு. ஹீரோனா அப்படித்தான் சார், அநியாயம் எங்கே நடந்தாலும் தட்டி கேட்கணும்னு, இதுக்கு போய் எதுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு அப்படின்னு அவரை பெருந்தன்மையாக சமாதானப்படுத்தினேன்னா என்ன பண்ணுறது? ஹீரோவா ஆயிட்டாலே இதெல்லாம் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்கு.
அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னு கேளு மச்சி, நீ கேளு. என்ன சொல்லுச்சு? நீ பொல்லாதவன் படத்தில் அந்த டைலாக் மாதிரி நீ கேள நீ கேள மச்சி நீ கேள அப்படின்னு சொல்ல போறியா? சொல்லுடா. உங்கள் ஃப்ரெண்டை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்க நான் விரும்பலை. எவனும் ஒருத்தன் கூட ஓடி போன பொண்ணை கட்டிக்க அவருக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் அவர் தரப்பில் ஏதாச்சும் பண்ணி கல்யாணம் நிறுத்த சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுச்சு மச்சி. பதிலுக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நீ நினைக்கிற மச்சி? என்ன சொல்லியிருப்ப? என் நண்பன் ரொம்ப நல்லவன் வல்லவன், நானும் தெரிஞ்சவன், அவன் ரொம்ப ப்ராடு மைண்டு, எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவான், உங்களை தப்பாக நினைக்க மாட்டான், அவனை மிஸ் பண்ணிடாத கம்பெனி, அவன் நிச்சயமாக உங்களை நல்லாவே பார்த்துப்பான், அவசரப்பட்டு கல்யாணத்தை நிறுத்த வேணாம். ஏன்னா இந்த கல்யாணம் நின்று போச்சான்னா அவனுக்கு மறுபடியும் பொண்ணே அமையாது, பாவம். அப்புறம் எனக்கும் கல்யாணம் நடக்கலை எனக்கும் கல்யாணம் நடக்கலை சொல்லி சொல்லியே பைத்தியம் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லியிருப்ப. கரெக்டா? பாருடா மச்சி, எப்படி மச்சி பக்கத்தில் நின்று கேட்ட மாதிரி ஒரு வார்த்தை கூட மிஸ் ஆகாம அப்படியே சொல்ற. பாத்தியா மாம்சு, நம்ம மச்சி எவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சிருக்கான்னு. நடந்த விஷயத்த என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் ஏதோ ஒரு நிம்மதியோடவாச்சும் இருந்திருப்பேன். கடைசி நிமிஷம் வரைக்கும் தூக்கு மேடையில் தொங்க விட்டவன மாதிரியே என்னை முழிக்க வச்சிட்டியேடா, மனுஷனா நீ? அதான்டா நிப்பு, நான் உன்கிட்ட சொல்லத்தான் வந்தேன். அதுக்குள்ள இந்த கல்யாணம் வேற ஒரு கூத்து பண்ணிட்டானா, உங்க அம்மா வேற தேடி வந்துட்டாங்களா, நீ வேற கல்யாணம் நின்று போச்சுன்னு கவலையா இருந்தியா, அதான் சரி ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லல. பொண்ணு வந்து உட்கார்ந்ததும் இன்ப அதிர்ச்சியாவேன்னு நினைச்சா நீ தாலியை கூட உணர்வே இல்லாம கட்டுனன்னு எதிர்பார்க்கல மச்சி. ஆனா இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நாளைக்கு உங்களோட பசங்க கிட்ட ஜாலியா சொல்லி சிரிக்கலாம். அடங்கொப்ப மவனே, ஜாலியா சொல்லி சிரிக்கிறதா? இன்னைக்கு உன் ஜோலியை முடிச்சு தாண்டா மறுவேளை எனக்கு. ஆரம்பிச்சிட்டானுங்கப்பா, மறுபடியும் அடிச்சுக்கிட்டு உருளட்டும். நான்லாம் நடுவில் போகவே மாட்டேன் இந்த வாட்டி. டேய் விடுடா, வயிறு மேலே ஏறி உட்காந்துருக்க, விடுடா விடுடா. நான் அங்கே நெருப்பு மேலே உட்காந்த மாதிரி இருந்ததுடா. உனக்கு தெரியுமா தெரியுமா அங்கே எவன் எப்போ எந்திரிக்க சொல்லுவான், எவன் என்ன சொல்லுவான், நான் அதுக்கு என்ன பதில் சொல்லணும் யோசிச்சு யோசிச்சே மூளை வந்து குழம்பி போச்சு. உங்கள் எங்கள் அம்மா கிட்டலாம் போய் சொல்லிட்டேன், கல்யாணம் பொண்ணு இங்கே இல்லைன்னு சொல்லிட்டேன்டா. இதில் எங்கள் அம்மா வேற பேதி நிற்கலையா, இது நிற்கலையா, அது நிற்கலையான்ட்டு. ச்சீ.
ஐய சீச்சி, என்ன நடக்குது இங்கே? ஏ ருக்குமணி அக்கா, இங்கே வந்து பாரு உன் மவனை. சீச்சி சேச்சே, கருமம் கருமம், இது என்னடா மானங்கெட்ட தொடுப்பா இருக்கு?
தொடுப்பா அப்படின்னா என்னடா?
ம், வாயில நல்லா வருது கருமம் சண்டால. எந்திரிடா முதல்ல.
மாப்பிள்ளை ஃப்ரெண்டுங்க கூடவே அந்த மாதிரி தொடுப்பு வச்சிருக்காராமுல்ல. இது என்ன கரும சண்டாளமாக இருக்குது. நல்லா விசாரித்து பார்த்து பொண்ணை கொடுக்காம இப்படி புள்ளைய கொண்டு போய் பழி கொடுத்து புட்டியலேனா?
இந்த என்னத்தையாச்சும் ஏடா கூடமா உளறிட்டு இருக்காத. மாப்பிள்ள சொக்க தங்கம். நான் நல்லா விசாரிச்சு தான் பேசி முடிச்சிருக்கேன். நீ உன் திருவாயை மூடிக்கிட்டு செத்த சும்மா இரு. எங்க கிட்ட சொன்ன மாதிரி வேற யார்கிட்டயும் போய் சொல்லிக்கிட்டு இருக்காத.
அந்த பயல்களோடு சேராத சேராதன்னு நானும் பல வருஷமாக தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டு கிடைக்கேனே. பெத்தவ பேச்சை கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்குறியாடா? இங்கிட்டு இவளுக்கு தாலியை கட்டிட்டு அங்கே அவனுங்களோடு ஏறி மேலே உட்காந்துக்கிட்டு என்னடா விளையாட்டு விளையாடிட்டு இருக்க?
விளையாண்டேனா? அம்மா, நான் அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்தேம்மா.
எதுக்குன்னு தான் கேட்குறேன். அவன் மேலே ஏறி உட்காந்து தான் சண்டை போடணுமா?
ஐயய்ய அம்மா, சண்டை போடுறப்பதான் அவனை கீழே தள்ளிட்டு நான் மேலே ஏறி உட்கார்ந்தம்மா. அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்ன இப்பவா? நீங்கள் மூணு பேரும் ஒன்று மேலே ஒன்று கிடந்ததை பார்த்துக்கிட்டு ஏதோ அசிங்கமான தொடுப்பு இருக்கிற மாதிரி கதை கட்டிக்கிட்டு விட்டுருக்காளுகடா. கல்யாணத்துக்கு வந்த சனம் பூரா அதே தான் இப்போ அவளாட்டம் மின்னுக்கிட்டு இருக்குது. ஏன்டா இப்படி என் மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்து பிறந்து தொலைச்சிருக்க? உனக்கு முன்னாடி பிறந்ததுல எந்த பிள்ளையாச்சும் இப்படி கோட்டித்தனம் பண்ணி பார்த்துருக்கியா? நீ ஒருத்தன் தாண்டா எங்களை போட்டு இந்த பாடு படுத்துற. கல்யாணம் பண்ணி வச்சா உருப்பிடுவேன்னு பார்த்தாக்கா கல்யாணத்தன்னைக்குமா உருண்டுகிட்டு கிடப்ப.
அதைத்தான் நானும் கேட்குறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி தான் திட்டி குமிச்சுக்கிட்டே இருக்கேன்னு பார்த்தா கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அன்னைக்கும் வாய் ஓயாம திட்டுறியே. நீ என்னை நிஜமாவே பெத்தியா இல்ல கடனுக்கு வாங்கிட்டு வந்தியாமா?
ம் ஆமாண்டா, நான் உன்னை பெத்து போடலை, கடனுக்கும் வாங்கலை, காசு கொடுத்து வாங்கியிருக்கேன்.
எதை எதை எதை
புள்ளைய விலைக்கு வாங்கினா பொறி உருண்டை இலவசம்னு ஒருத்தன் சந்தையில் கூவி கூவி வித்துட்டு இருந்தான். உங்கள் அப்பந்தான் சும்மா இருக்க முடியாமல் ரெண்டு பொறி உருண்டைக்கு ஆசைப்பட்டு உன்னை வாங்கிட்டு வந்து இந்த வளர்த்து விடுடின்னு என் தலையில் கட்டிட்டு போயிட்டாரு.
எதை ஏம்மா என்னம்மா என் பொறப்புல இப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்கும்னு நீ சொல்லவே இல்லை. அப்ப என்னை பெத்த அப்பா ஆத்தா யாராம்? எம்மா எம்மா போமா, அங்க யாரையோ ஒன்று கூப்பிடுறாங்க.
இந்த வந்து வச்சுக்கிற உன்னை.
இந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் என்னை போட்டு அடி அடின்னு சின்ன பிள்ளை மாதிரி அடிச்சிட்டு இருந்ததுன்னா கல்யாணம் அன்னைக்கும் அடிச்சிட்டு இருக்கு. நல்ல வேலை நான் கட்டிக்கிட்டவங்க கிட்ட இல்லை. கிட்ட இருந்தா அவ முன்னாடியே என் மானத்தை வாங்கியிருக்கும் எங்க அம்மா.
டேய் சீக்கிரம் கிளம்பி வாடா, மணமேடைக்கு போட்டோ எடுக்க சொல்லி கூப்பிட்றாங்க.
வரேம்மா.
இது என்ன கொடுமையா இருக்கு? ஆளாளுக்கு வளைச்சி வளைச்சி போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. மதுரைக்கும் மன்னார்குடிக்கும் நடுவில் இருக்கிற தூரம் மாதிரி மாப்பிள்ளையும் பொண்ணும் தனித்தனியாக நிற்கிறாங்க. கல்யாணம் இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது நடக்குமா? இதோ நான் வரேன், நான் வரேன் மேடைக்கு நான் வரேன்டா.
டேய் டேய் டேய்,
சாரி மச்சி, கால் தவறிடுச்சுடா.
ஏன்?
தங்கச்சி கூட சேர்ந்து நல்லா ஒட்டி நின்று போஸ் கொடுடா. அது என்னமோ அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு வந்த மாதிரி அந்த பக்கம் தள்ளி நிற்குது. நீ என்னமோ யார் வீட்டு விருந்துக்கும் வந்தவ மாதிரி இந்த பக்கம் தள்ளி நிற்கிற.
இதுக்கு தான் அங்கேருந்து பாஞ்சு வந்து என்னை பிடிச்சி தள்ளி விட்டியாடா நீ? ஏன் அதை வாயால சொல்ல மாட்டியா?
இப்போ வாயால தானே சொன்னேன், பின்ன மூக்காலையா பேசுனேன்? என்னடா நீ சுத்தம் விவரம் கெட்டவனா இருக்க. தங்கச்சி இவன் இப்படிதாம்மா, ஒண்ணுமே தெரியாது இவனுக்கு. இவனுக்கு நீ தான் எல்லாத்தையும் பார்த்து பதமா இதமா சொல்லி புரிய வச்சு அவனை நல்லபடியா பார்த்துக்கணும், சரியா? அப்புறம் மச்சான், முத்தம் கொடுத்தாலே புள்ள பிறந்துடுமான்னு அடிக்கடி எங்ககிட்ட கேப்பியே, அந்த மாதிரி தங்கச்சி கிட்ட கேட்டுறாத, உன்னை ஒன்னத்துக்கு உதவாதவன்னு நினைக்க போகுது. என்ன மச்சி, எதுக்கு இப்போ முறைக்கிற?
இந்த டீட்டெயிலாம் மேடை ஏறி வந்து சொல்ல சொன்னாங்களா உன்னா? ஆத்திரத்தை கூட்டாம பேசாம போயிடு, இல்லைன்னா கத்திய வாயில விட்டு வயித்துல உரி விடுவேன்.
பாத்தியா தங்கச்சி எப்படி பச்சை புள்ள மாதிரி பேசுறான்னு? கத்திய வாயில விட்டா அதை எப்படி வயிற்றுல எடுக்க முடியும்? இவன் எப்பவும் இப்படித்தான்.
வயித்தை ரெண்டா கிழிச்சு எடுப்பேன்டா. மரியாதையா இறங்கி போறியா இல்ல என்ன சொல்ற நீ இப்ப?
இல்ல மச்சி, நான் எதுக்கு வந்தேன்னா.
டேய் மாப்பிள, மாப்பிள.
என்னடா மச்சி?
டேய் மாப்பிள, இந்த மூட்டை பூச்சிய மேடைக்கு வரவிடாதன்னு சொன்னேன்லடா, இழுத்துட்டு போடா இவனை.
டேய், அங்க எல்லாரையும் நான் சாப்பிட அனுப்பி வச்சிட்டு இருக்கேன்டா. ஏன்டா மாம்சு இப்படி பண்ணிட்டு இருக்க? அவங்கிட்டயே வம்புக்கு ஏன்டா போற? அவனே கடுப்புல சுத்திட்டு இருக்கான், நீ வேற. கீழே இறங்கு வா, உங்க பந்தி பரிமாற ஆள் இல்லையா, வாடா.
என்ன?
ஒன்றும் இல்லை.
மாப்சு மாப்சு இரு இரு, இழுத்துட்டு போகாத, சட்டை கசங்குது இல்ல. நெப்பு, நான் மறுபடியும் வர்றதும் வரக்கூடாது உன் கையில தாண்டா இருக்கு. ஒழுங்கா தங்கச்சி கூட நின்று போட்டோ எடுக்கிற, இல்லைன்னு வச்சுக்கோ நான் மறுபடியும் ஏறி வந்துருவேன்.
நீ ஏறி வாடி மச்சி, கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி கத்திய வாயில விட்டு வயிற்றுல எடுக்கிறேனா இல்லையான்னு பாரு.
முதல்ல போட்டோக்கு ரெண்டு பேரும் சிரிச்ச மாதிரி போஸ் கொடுங்க.